ஹாய், வணக்கம் மக்களே. எப்படி சௌக்கியமாக இருக்கிறீங்களா? நான் சௌக்கியமாக இருக்கேன் மக்களே. இன்றைக்கி மண்டே ஆகஸ்ட்டு 18ஆம் தேதி. வேலை முடிஞ்சு வந்திருக்கேன். அதான் இந்த ஹேர் எப்படி இருக்குது புஷியாக, குறை நிற்காதீங்க. இங்கே பாருங்கள், குளிருது வெளியால். ஸோ பிளாக் காஃபியோட, ஸ்மால் சைஸ் பிளாக் காஃபியோட ஒரு பார்க்குக்கு வந்திருக்கிற மக்களே. நல்ல குளிர்மையாக இருக்குது. நல்ல காலம் நான் ஃபுல் ஸ்லீவ் உடுப்பு போட்டு கொண்டு வந்தது. நடக்க வந்த நான் வேலை முடிஞ்சு பார்க்கில் நடப்ப மாட்டேன். இங்கே பாருங்க, அழகான பூக்கள் எல்லாம் பூத்து பார்த்தீங்களோ மக்களே? இதை வந்து திருமதி அற்புதராணி கண்டாவன்று சொன்னால் விடவே மாட்டா, இதுலேயே மயங்கி இருந்துடுவா. இங்க பாருங்க, எனக்கே பார்க்க அழகாக இருக்குது. எனக்கும் இதை விட்டுட்டு போக மனம் இல்லைங்க. பாருங்க, இதெல்லாம் இந்த யாழ்ப்பாணத்தில், இந்தியாவில எல்லாம் இந்த பூவெல்லாம் இருக்குதுக்கா. இது இங்கே நல்லா அழகுக்கு வச்சிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, சிவப்பு நிறத்தில் இருக்கிற சூரியகாந்தி பூவை. திருமதி அற்புதராணி இந்த காணொலியை பார்ப்பீங்களண்டு இணைக்கிறேங்க. பாருங்க, அவ்வளவு பூக்கள் இருக்கண்டு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, மஞ்சள் கலரும் சிவப்பும் சேர்ந்த சூரியகாந்தி. இங்கே பார்த்தீங்களா, அங்காலையும் இருக்குது மஞ்சளும் சிவப்பும் சேர்ந்த சூரியகாந்தி. இங்கே பார்த்தீங்களா, அழகாக இருக்குது பார்க்கவே. இது நல்லா கொத்து கொத்தாக இருக்குது. திருமதி அற்புதராணிங்க பாருங்கோ, உங்களுக்கு தான் பூக்களண்டா பிடிக்குமே. ஆக்சுவலி எந்த பெண்களுக்கும் பூக்களை கண்டால் ஒரு பைத்தியம்தான் இல்லையா மக்களே? எனக்கும் பைத்தியம்தான் பூக்களை கண்டா. இங்கே பாருங்க என்ன அழகா இருக்குண்டு. நல்லா அழகா நல்லா நட்டு வச்சிருக்கேன் பார்த்தீங்களா? இது ஒரு ரோஸ் கலர், இது ஒரு பர்பிள் கலர் பார்த்தீங்களா? இங்கே இதில் பாருங்க, கொத்து கொத்தாக இருக்குது அப்படியே குட்டி குட்டி பூக்கள் எல்லாம். அதுவும் சூரியன் காலை மேலே உதிக்கும் போது அந்த நிழல் படும்போது நல்லா அழகா இருக்குது மக்களே. பார்த்தீங்களா, அவ்வளோ அழகா இருக்குண்டு. இதுவும் ஒரு சூரியகாந்தி மாதிரி ஒரு விதமான பூ உண்டு, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களோ? எங்காலையும் இருக்குது. இதில் ஊதா கலரில் பாருங்க, இது வந்து டார்க்கும் லைட்டும் சேர்ந்த ஊதா கலரில் நட்டு இருக்கணும் பூக்கள். பார்த்தீங்களா, அவ்வளோ அழகா இருக்குண்டு.
புல் ஈரமாக இருக்குது, தண்ணி அடிச்சிருக்கணும் பூக்கண்டுக்கு. இங்க பாருங்க, இதுலேயும் ஒரு பெரிய பூ ஒன்று இருக்குது. இதில் இருக்குங்க, இதுலேயும் ஒரு பூ ஒன்று இங்கே இங்கே போகுது ஒரு ஒரு பூக்கெல்லாம். இங்கே பாருங்க, இதுலேயும் ஒரு பூ ஒன்று இருக்குது. இங்கே இங்கே ஒரு வித்தியாசமான பூ ஒன்று பார்த்தீங்களோ? இங்கே அதில் ஒரு மஞ்சள் கலர் ஒன்று இருக்குது. மஞ்சள் கலரு சிங்கிச்சா, சிவப்பு கலரு சிங்கிச்சா. பார்த்தீங்களா மக்களே, ஒரு மஞ்சள் கலரில் இருக்குது. இது என்ன பூ தெரியல, நான் ஒரு நாளும் கண்டதில்லை. பார்த்தா தொட்டாச்சினிங்கி மாதிரி. இங்க பாருங்க மக்களே, இந்த கால் நனைஞ்சு போச்சு. அது என்ன சொன்னால் ஸ்லிப்பர் போட்டு கொண்டு வந்திருக்கிறேன். ஸ்லிப்பர் போட்டு கொண்டு வந்தபடியாக அந்த பூக்கண்ணுக்கு தண்ணி அடிச்சிருக்கேன்னா இந்த செருப்பு நனைஞ்சு போச்சு. பார்த்தீங்களா மக்களே, இது ஒரு வீட்டு ஏரியாவுக்கு பக்கத்தில் தான் இந்த பார்க் இருக்குது. பாருங்க, அழகாக இருக்குது பார்க்க. இப்போ காலை நேரம் மக்கள் வேலைக்கு போயினோம். திங்கக்கிழமை தானே வேலைக்கு போயினோம். நான் வேலை முடிஞ்சு வந்து நடப்பமண்டு வந்தேன் இந்த பார்க்குக்கு. பிளாக் காஃபியையும் குடிச்சு கொண்டு இங்கே பாருங்க, இன்னும் இருக்குது, சூடாகத்தானே இருக்குது. ஆனால் எனக்கு ஃபுல் ஸ்லீவ் உடுப்பு போட்டு இங்கே வாங்க, எனக்கு லேசாக நடுங்குது. பேசாமல் இனி ஸ்வெட்டர் தான் போடுவேன். நீ இப்போ வர வர இப்போ வெதர் குறைஞ்சு கொண்டு வருது மக்களே. இனி என்ன இலையுதிர் காலம் வந்து இலையுதிர் காலத்தை முடித்து இப்போ இந்த அங்கால பனிக்காலம் வரப்போகுது. இந்த ஆகஸ்ட் 18ஆம் தேதி இப்போவே இந்த வெதர் குறையுதுன்னு சொன்னால் அப்போ இனி வரும் காலங்களில் குளிர் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்க போகுது. இந்த வருஷம் வெயில் வந்து கொஞ்சம் கூடவா இருந்துச்சு. இது விண்டரும் அப்படித்தான் இருக்க போதுன்னு நினைக்கிறேன். ஆஹா, நல்லா அழகாக இருக்குது இந்த சூரிய என்ன முகத்துக்குள்ள பட நல்லா இருக்குது மக்களே. ஆஹா, ஒரு காஃபியும் மென்மையான காற்றும் வீச என்ன இதமாக இருக்குது தெரியுமா மனசுக்கு. நீங்களும் இப்படியா மக்களை நடப்பீங்களா? காலை மேலே ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும், டிப்ரெஷன் இல்லாமல் இருக்கும் இல்லையா? ஸோ வேலை முடிஞ்சு எனக்கு டைம் கிடைக்கிற நேரத்தில் நான் இப்படி தான் நடப்பேன்.
Sure.
வெயிட் லூஸ் பண்ணலாம் இல்லையா?
இங்கே பாருங்க மக்களே, உள்ள காட்டுறேன் பார்க்க என்ன அமைதியாக இருக்கு. இங்கே டென்னிஸ் கோர்ட் இருக்குது, டென்னிஸ் விளையாடினா. இங்கால சும்மா ஏற்றமும் இறக்கமுமா இருக்குது. மரஞ்செடி கொடிகள் எல்லாம் இருக்குது. அங்கால பேஸ்பால் விளையாடுற இடம் இருக்குது. அங்கால பக்கத்தில் வீடுகள் எல்லாம் இருக்குது. பார்த்தீங்களோ? இங்கே பாருங்க மக்களே, நான் இப்போ ஒரு கல்லில் இங்கே பாருங்க கல்லில் இருக்கிறேன்னு. அதுமாதிரி இந்த காஃபி இன்னும் குடிச்ச முடியலை. பாருங்க, நல்ல சூரிய வெளிச்சம் அடிக்க. பாருங்க, பக்கத்தில் மரம் இருக்குது. மரக்காற்றுல இந்த கல்லில் இருக்கிறேன். நீங்கள் இங்கே பாருங்க, இந்த கல்லில் இருக்குங்க. இங்காலையும் கல் இருக்குது. அங்கால டென்னிஸ் கோர்ட், ஏன்னா இங்கால டென்னிஸ் கோர்ட் இருக்குது விளையாடினா. அங்கால பேஸ்பால் விளையாடுற இடம் இருக்குது. அங்கால ஒரு பெரிய மலை மாதிரி இருக்குது. அங்கால வீடுகள் இருக்குங்க. பாருங்க, பார்க்க தெரியுதா? இங்கே பாருங்க, இதில் சப்பானி கட்டி கொண்டு மெடிடேஷன் பண்ணலாம். அப்படின்னு
குழந்தைகளே, உங்க சீட்டையெல்லாம் தரையில வைங்க. இன்னைக்கு இருந்தவன் நாளைக்கு இல்ல, நாளைக்கு இருக்கிறவன் நாளை கழிச்சு இல்ல. ஆஹா, இந்த உலகத்துல விஞ்ஞானமும் பொருளாதாரமும் மட்டும் வளரல, நம்ம பாடியும் வளர்ந்துகிட்டே போகுது. இத சரி பண்றதுக்கு நமக்கு தேவை யோகா, மெடிடேஷன்.
பார்த்தீங்களா மக்களே? இப்படி மெடிடேஷன் நீங்கள் பண்ணலாம். எவ்வளோ அமைதியாக இருக்குன்னு பார்த்தீங்களா?
Nice work.
பாருங்க, நான் இந்த உச்சி இந்த மலைக்கு ஏறி போகிறேன் மக்களை. நல்லா காற்று. அங்கால ஒரு பள்ளிக்கூடம் ஒன்று இருக்குது. அதுவும் கவர்மெண்ட் ஸ்கூல் தான். அது அங்கால கட்டி இருக்கேன்னா. பாருங்க, சூரிய வெளிச்சத்தை பாருங்க மக்களை, எப்படி அடிக்குதாண்டு. இன்றைக்கு வெதர் டெம்பரேச்சர் பார்த்தேன் நான். இன்றைக்கு அவ்வளாண்டு வெயில் இல்லை, 24 டிகிரிஸில் தான் இருக்குது. இனி இந்த கிழமையிலேருந்து வெதருக்கு பாருங்க மக்களே, மேலே உச்சிக்கு வந்துட்டேங்க பாருங்க. அங்கே இருந்தேன் நான், ரைட். அங்கே பாருங்க, அந்த கல்லில் இருந்தேன் நான். இங்கே பாருங்க, இங்கால வீடுகள். இங்கே பாருங்க, இங்கால அந்த பள்ளிக்கூடம் தெரியுது. இந்த மேலே இருந்து கொண்டும் இந்த புல்லில் இந்த உச்சி மலையில இருந்து கொண்டும் மெடிடேஷன் பண்ணலாம் மக்களே. நல்ல அமைதி கிடைக்கும் உங்களுக்கு, ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருப்பீங்க.
பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அங்கே பள்ளிக்கூடம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இது பள்ளிக்கூடம். இப்போ லீவு தானே. இங்கே 5 தரம் மூச்சை இழுத்து விட்டு மூச்சை வெள்ளமாக இறக்குங்க. ஓகே, இங்கே பாருங்க.
எங்கே மறுபடியும் ஒரு முறை முயற்சி செய்து பார்ப்போம்.
பார்த்தீங்களா மகளே எவ்வளோ அமைதியாக இருக்காண்டு. உங்களோட மனசில்
சார், அவர் இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு முக்கிய செய்தி சொல்ல வராரு. அவர் கொஞ்சம் சொல்ல விடுங்களேன்.
இந்த லௌகிக வாழ்க்கையிலிருந்து நட்பு, காதல், குடும்பம், சமுதாயம், இந்த நான்கையும் ஒரு மனிதன் துறக்கும் போதுதான் அவனுக்கு ஆன்மீகம் எனும் இந்த பழம் கிடைக்கும்.
கரெக்டா சொல்றாரு. 1000 ரூபாய் கொடுத்தா பொட்டிகள்லயே கிடைக்கும். நல்லா கெண்டு பூனமா இருந்ததுன்னு சும்மா இல்லாம எல்லாம்.
இருக்கிற குழப்பங்கள், ஏதாவது கவலைகள் ஏதாவது இருந்தால் மெடிடேஷன் பண்ணுங்க, எல்லாம் அப்படியே தூள் தூளாக போயிடும். ஓகே மக்களே, நான் புல்லுக்குள்ளே படுத்திருக்கிறேன். நல்லா சூரியனை வெளிச்சத்தை அப்படியே வாங்குறேன் என்ன மூஞ்சையில். இயற்கையை ரசிக்க வேணும். பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்க. செய்த நன்மையான செயல்களுக்கு நீங்கள் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்க. எப்போதுமே உங்களுக்கு உதவி செய்தவங்களுக்கு நன்றி சொல்ல மறக்காதீங்க. நன்றி சொல்லிக்கொண்டே இருங்க. நீங்கள் நல்லது செய்தால் நல்லதே நடக்கும். சரியா? நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். மெடிடேஷன் பண்ணுறத வித்தியாசம் உணருவீங்க. எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்காது, டிப்ரெஷனும் இருக்காது. நான் முதல் சொன்னது தான், துக்கத்தை கவலைகள் எல்லாத்தையும் தூக்கி தூர போடுங்க மங்களே. எது வந்தாலும் பார்த்துக்கலாமன்ட்டு ஒரு சேலஞ்சிங்காக எடுத்துக்கொள்ளுங்க. சரியா? வாழ்க்கையில் எல்லாமே நிரந்தரம் இல்லை லைஃப்பில், இல்லையா? 8 மணிக்கு வந்த நான் பார்க்குக்கு இப்போ 8:30 ஆக போகுது. இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த குருவியின் சத்தம், இந்த வீசுகிற காற்றின் சத்தம், எல்லாத்தையும் கேட்க மனதுக்கு இதமாக இருக்குது. உங்களுக்கு தெரியும் யார் டாக்ஸிக்கான ஜனங்களாக இருப்பாங்க, யார் நல்லவங்களாக இருப்பாங்கன்னு உங்களுக்கு பழகி பார்க்கும்போது தெரியும். அப்படி டாக்ஸிக்கான ஆக்களோட நீங்கள் பழகுறீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அப்படி அவங்க பிஹேவியர் வந்து நடவடிக்கைகள் வந்து சரியில்லைன்னு சொன்னால் நீங்கள் பேசாமல் அவங்கள விட்டு விலகிட வேணும். அதான் உண்மை இல்லையா? யார் உங்களுக்கு தீங்கு பண்ணுறாங்களோ அவங்களோட நீங்கள் கதைக்காமையே விட்டுடுங்க. எந்த பிரச்சனைக்கும் போக தேவையில்லை இல்லையா? நீ பெருசு நான் பெருசுன்னு சண்டையும் போட தேவையில்லை. அப்படியே சரியில்லாதவங்களோட கதைக்காமல் இருக்கிறது நல்லம் இல்லையா? எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க அவங்கள்ட சோழியை பார்ப்பாங்க, நாங்கள் நம்மள சோழியை பார்ப்போம். ஸோ நான் அப்படி தான் ஃபாலோ பண்ணுறேன்னு. எனக்கு பிடிக்காதவங்களாக இருந்தால் நான் கதைக்கவே மாட்டேன்னு, அப்படியே அவங்கள விட்டு விலகிடுவேன்னு. அவங்க திருப்பியும் அப்படி வந்து வந்து தொந்தரவு தராங்கன்னு சொன்னால் அது என்னென்னு சொல்கிறதுன்னு தெரியுதான் மக்களை நான் ஃபாலோ பண்ணுறது. சில பேர்ட்ட பிஹேவியர் சரியில்லைன்னு சொன்னால் நீங்கள் விட்டு விலகிடணும். அவங்கள கூட இருந்தீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு கூட மன அழுத்தத்தை தான் தரும் இல்லையா? ஸோ நீங்கள் ஒவ்வொரு நாளும் இப்படி மெடிடேஷன் பண்ணி பாருங்கள், இந்த மனதுக்கு அமைதி கிடைக்கும். வீட்டில் யாரோடையும் எரிஞ்சு விழ மாட்டீங்க, வெளியாட்களோடையும் எரிஞ்சு விழ மாட்டீங்க இல்லையா? ஒரு 10 நிமிஷம் இல்லாட்டி ஒரு அரை நிமிஷம் என்றாலும் உங்களோட நேரத்தை ஒதுக்குங்க மெடிடேஷன் பண்ணுறதுக்கு. இதையே ஃபாலோ பண்ணுங்க, நான் சொல்லி தந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் 3 மாதம் குறைஞ்சது ஒரு 3 மாதம் மெடிடேஷன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். உங்களையே நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க எவ்வளோ அமைதியாக இருக்கீங்கன்றெல்லாம். கோபத்தை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுவீங்க. எப்போதுமே சிரியுங்க மக்களே. யார் எது சொன்னாலும் கவலைப்படாதுங்க. அப்படியான்னு கேட்டுட்டு சிரிச்சிட்டு போங்க, கவலைப்படாதீங்க. அவங்களோட போய் ஆர்கியூ பண்ணாதீங்க. நீங்கள் ஆர்கியூ பண்ணி எந்த பிரயோசனமும் வரப்போகிறது இல்லைன்னு. அவங்களும் உங்களோட சண்டை பிடிச்சி, நீங்களும் அவங்களோட சண்டை பிடிச்சி கடைசியில் என்னத்தை கண்ட நீங்கள் ஒன்றுமே இல்லை இல்லையா? ஸோ எனக்கு இதெல்லாம் மனசில் தோணிச்சுது உங்களுக்கு சொல்ல வேணுமாண்டு. ஏதாவது தப்பாக நான் போய் கதைச்சிருந்தேன்னு சொன்னால் மன்னிச்சிடுங்க மக்களே. இதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணுறேன். இப்போ முந்தியெல்லாம் எனக்கெல்லாம் நல்ல சரியான கோபம் வரும் மக்களே. இப்போ இந்த மெடிடேஷன் எப்போ நான் ஸ்டார்ட் பண்ணினேனோ அப்போலேருந்து எல்லாம் அமைதி ஆகிட்டேன்னு.
Smile. I like your smile.
என்னென்று சொல்கிறது, பிடிக்காதவங்களோட கதைக்கிறத நிறுத்திட்டேன்னு. அடுத்தது கோபம் இல்லை. யாரை எது சொன்னாலும் அப்படியாண்டு கேட்டுட்டு போவேன். அது எனக்கு சில விஷயங்கள் சில மக்கள் சொல்கிறது பிடிச்சிருந்தா ஏற்றுக்கொள்ளுவேன், பிடிக்காட்டி போனால் அப்படியாண்டு கேட்டுட்டு அப்படியே போயிடுவேன்.
ஓகே மக்களே, நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். போகும்போது எதுவும் கொண்டு போகிறது இல்லை, நாங்கள் எப்பத்தையும் கொண்டு போக போகிறது இல்லை, பேராசையிலையும் கொண்டு போகிறது இல்லை. எப்படி வந்தோமோ அப்படியே தான் திருப்பி போக போகிறோம் இல்லையா? ஸோ பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்கள், உங்களுக்கு உதவினவங்களுக்கு நன்றி சொல்லுங்கள், உங்களோட வீட்டில் இருக்கிற ஹஸ்பண்ட் ஒய்ஃப் உங்களோட குழந்தைங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்லுங்கள், உங்களோட ஒர்க் பிளேஸில் வேலை செய்கிறவங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். சரியா? நன்றி சொல்ல சொல்ல உங்களுக்கு மாற்றம் நீங்கள் தெரிந்து கொள்ளுவீங்க. ஸோ 3 மாதத்துக்குள்ளே மெடிடேஷன் முயற்சி செய்து மெடிடேஷன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இவள் என்னடாப்பா திருப்பி அதையே ரிப்பீட் பண்ணுறாள் ரிப்பீட் பண்ணுறாள்ன்றெல்லாம் நினைக்காதீங்க மக்களை. இதெல்லாம் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? நீங்கள் கோயிலுக்கு போய் தான் சாமி கும்பிட வேணுமென்றது இல்லை மக்களே. உங்களோட மனசு நல்லா இருந்தால் சாமியை உங்களை தேடி வரும், தெரியுமா? யா, அதான் உண்மை. நான் சொன்ன ஒன்றுமே புழுகவே இல்லை மக்களே. உங்களுக்கு யாருக்காவது இப்படி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு காமெண்ட்டில் சொல்லுங்கள். சரியா?
Sure, sure.
சரி, வேறு என்ன மக்களே, நீங்கள் தான் சொல்லணும் எனக்கு.
Nice work.
இந்த அமைதியான சூழலில் நல்ல காற்று, அமைதியான காற்று வீசும்போது எப்படி இதமாக இருக்குது தெரியுமா? எனக்கு மனசுக்கும் உடலுக்கும் இவ்வளவு இதமாக இருக்குது தெரியுமா? நீங்களும் இப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள் மக்களே, உங்களுக்கும் பிடிக்கும்.
You are correct.
யா, நான் வயசில் சின்னவள் தான். ஸோ பெரியாக்கள் தான் கூடுதலாக என்னுடைய காணொலியை பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். பெரியவங்களே, நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தால் மன்னிச்சிடுங்கோ. எப்போதுமே சந்தோஷமாக இருங்க மக்களை, சிரித்து கொண்டே இருங்க. என்னத்துக்கு கவலை, கவலை வேண்டியதே இல்லை. சரி மக்களை, இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். இந்த காணொலியை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த காணொலியை பாருங்கள். ஓகே, thanks for வாட்சிங் மக்களே. பாய் பாய், நன்றி, வணக்கம்.